நான் வந்து என் பொண்ணை முழுசா இஸ்லாம் மதத்துல கொடுத்துருக்கேன்.
சரி, மாற்று ம- மதத்துல கொடுத்துருக்கீங்க.
மாற்று மதம் பார்த்து கல்யாணம். ஆனா ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட அம்மா கஷ்டப்படுறீங்க சீர்வரிசைலாம் வானாமான்னு சொன்னதே இல்லையே.
மாற்று மதத்துல கொடுத்துருக்கீங்க. ஆ.
புடவை கூட வந்து கூட வந்தாங்கன்னா காஸ்ட்லியா தான் எடுப்பாங்க.
அது அவங்களுக்கு வந்து செய்யலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கே அது பிரச்சனையா தான் இருக்கு.
ஆ.
அவங்களுக்கு அந்த பொங்கல் சீர் செய்யல, தீபாவளி சீர் செய்யல, இல்ல அந்த செய்ய வேண்டிய நேரத்துல இதை நம்ம செய்யல அப்படின்னாலே அவங்களுக்கே அது வந்து டவுன் ஆகுறாங்க அவங்களே.
ஆ. இல்ல, உங்க வீட்டுக்காரர் இதை என்னைக்காவது வேணான்னு சொல்லியிருக்காரா?
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அவர்லாம் வேணாம்லாம் சொல்ல மாட்டார் சார், அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்க, ஒரே விஷயத்துல உங்களை கிளீன் போல்ட் ஆக்கிட்டாங்க, நீங்க வேணான்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் வாங்கிக்கிறீங்க?
எனக்கு உடன்பாடே இல்லை சார். இந்த சீர்னால நிறைய பிரச்சனை வருது சார். மாமியார் வீட்டில் வந்து பேசும்போது உன்னால இவ்வளவுதான் செய்ய முடியும், நீ கமிட்மெண்ட் கொடுத்துக்கோ, ஜாஸ்தி கொடுக்காத நான் சொல்றேன். இவங்க என்ன சொல்றாங்க, என்னோட கௌரவத்துக்காக நான் இவ்வளவு பண்றேன்னு சொல்லி பண்ணி ஒரு டூ மந்த்ஸ்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. அதை நான் கண் கூட நான் பாக்குறேன். இப்போ என்னன்னா அண்ணன் தம்பிங்க இருந்தா சரி ஓகே, தம்பி இருக்கான் அண்ணன் இருக்கான், ஒரு ஒரு கூட அப்படியே வருவாங்கன்றது. இப்போ எல்லா பேர்டனும் இவங்க மேல, இவங்க தலை மேல எவ்வளவு நாளைக்கு இவங்க செய்ய முடியும்?